திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் கால புருஷனுக்கு 6வது மாசம் அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கணும். பெருமாளுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய மாதம். பெருமாளுக்கு நிறைய மாதங்கள், 3 மாதங்கள் 4 மாதங்கள் வருடத்துல விரதம் இருக்கணும். அதுல முதன்மையானது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகுது. பெரிய நோயில் இருக்கிறீங்க, நோய்க்கு ஒரு தீர்வே இல்லாம இருக்கு அப்படின்னாலும் அதுவும் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கேஸ் ஏதாவது இருக்குது உங்க பக்கம் சாதகம் இல்லாம இருக்குது அப்படின்னா, நியாயம் உங்க பக்கம் இருந்தால் கண்டிப்பாக நேர்மைக்குண்டான பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு அதுல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாத்தீங்கன்னா, வேலை இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலையில பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுதும் வேலையில இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அதே போல இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புரட்டாசியாக இருக்கக்கூடிய கன்னியா வீட்டிலே இருக்கிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் துலா வீட்டுக்கு இருக்கிறார். இதே வீட்டிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டை இந்த மாதம் முழுவதும் பார்த்துட்டு இருக்க போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கன்னியா வீட்டுல 16ஆம் தேதி வரைக்கும், 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா துலா வீட்டுக்கு வருகிறார். கேதுவும் ராகுவும் அதே இடத்துலதான் நிக்குது. ராகு உங்களுக்கு கும்பத்திலையும் கேது உங்களுக்கு சிம்மத்திலையும். சனி பகவான் வக்கர கதியில் இருக்கார். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரம்தான். ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி வக்கரமா இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் சனி வக்கரம் இல்லையோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிம்ம வீட்டுல இருக்கார். 23ஆம் தேதி வரைக்கும் சிம்மத்தில் இருந்துட்டு அதற்கப்புறம் கன்னியா வீட்டுக்கு வரப்போகிறார். இதுல கிரக சேர்க்கைகள். அடுத்தது இந்த கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்தால் பெண் சாபம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும். இந்த பெண் சாபம் இருக்கக்கூடிய வீட்டுல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா குலதெய்வம் தெரியாம இருக்கும். குலதெய்வம் இருந்தாலும் பலன் கொடுக்கல. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனைகள் நடக்கிறது. வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நல்லா இல்லாம இருக்கிறது. திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப பாதிப்புகள் ஏற்படுறது. கணவர் ஒரு ரூம்லயும் மனைவி ஒரு வீட்டுலயும் இருப்பாங்க. சிறு வயதில் விடோவாகிறது, விதவையாகிறது, கணவரை விட்டு வந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த பெண் சாபத்தினுடைய தாக்கம். இது இந்த கேது சுக்கிரன் சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்தாலும் இதனுடைய பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதுலயே இன்னும் பாசிட்டிவா நம்ம சொல்லணும்னு பாத்துட்டீங்கன்னா, இவர்களுக்கு இது சார்ந்த எல்லாமே குலதெய்வம் என்ன பண்ணணும், குலதெய்வத்துக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனா அவர்களால செயல்படுத்த முடியாது அப்படிங்கறதா உண்மை. பித்திருக்களும் வேலை செய்ய மாட்டாங்க. குலதெய்வம் தோஷம் இருக்கக்கூடிய வீட்டுல பித்திருக்களும் வேலை செய்யாது, பிதிர் தோஷங்களும் ஏற்படும். அடுத்தது சூரியன் புதன் சேர்க்கை. உங்க ஜாதகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் நல்ல படிப்பு, படிப்புக்குண்டான நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல நாலேஜ், சிறந்த அறிவாளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுலயே உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியது, அது கவர்மெண்ட்லயே எழுத்து துறையில இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, பத்திர பதிவுகள் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல சம்பளத்தோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. அடுத்தது இந்த புதன் செவ்வாயோட சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களை செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் ஒர்க் சம்பந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுலேயே உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சம்பந்தப்பட்டது, மளிகை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு உயரத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகச்சேர்க்கை. இது உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப ஒவ்வொரு கிரகச்சேர்க்கையும் நம்ம பொதுவா இந்த கிரகங்கள் சேர்ந்தால் இந்த பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறோம். இனி பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த கிரகச்சேர்க்கை என்னென்ன பண்ணுது அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசி, ராசியின் அதிபதி குரு பகவான் 4ல இருக்கார். அப்போ 4ஆம் வீட்டுல இருந்தாலும் 10ஆம் இடத்தை பாக்குறார். அப்ப பார்வை பலம் ஜாஸ்தி. அப்ப தொழில் ஓரளவுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இருப்பினும் சனி வக்கரத்துல இருக்காரு உங்க ஜாதகத்துல உள்ள ராசி கட்டத்துக்குள்ளேயே. அப்ப வக்கரமாக இருக்கும்பொழுது கொஞ்சம் பிரஷர் அதிகமாகும், அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும், கடின உழைப்பு, வேலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், வெண்டை கழட்டுவாங்க. 8 மணி நேரம் வேலைன்னா 10 மணி நேரம் சேர்ந்து செய்ய வேண்டியதா இருக்கும். வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, உடம்பு ரொம்ப பெயின் ஆகும். அடுத்த நாள் எந்திரிக்கவே முடியாது, அவ்வளவு சோம்பலா இருக்கும். அந்த அளவுக்கு மீனத்துக்குள்ள சனி இருந்தால் நடக்கும். வக்கரமாகும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாகும்னு அர்த்தம். இப்ப வேலை இன்னும் கொஞ்சம் வேலை பளு இதெல்லாமே ஜாஸ்தி ஆகும்னு அர்த்தம். இப்ப மீனத்துக்கு இது கர்மாவை கழித்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இல்லையா? அப்போ ஒரு சிலருக்கு பணத்தினால, ஒரு சிலருக்கு நோயினால, ஒரு சிலருக்கு உழைப்புனால இப்படிங்கிறது கழியும். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல தசாபுத்திகள் எப்படியோ அப்படி கழியும். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8ஆம் வீட்டுல போய் உட்கார்ந்திருக்காரு. அப்ப 2 கூட 8ல உட்காந்துன்னா திடீர்னு ஒரு வருமானம் வரும், திடீர்னு ஒரு பண வரவு, வெளியே எங்காவது பணம் கொடுத்திருந்தீங்கன்னா அது திடீர்னு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில பாத்துட்டீங்கன்னா பேச்சால கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதே போல கடன் கொடுக்கல் வாங்குற இந்த டைம்ல வேண்டாம், கொடுக்கவும் வேணாம் வாங்கவும் வேணாம். ஜாமீன் கையெழுத்து யாரை நம்பி போடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது 3 மற்றும் 8 குடையவரான சுக்கிரன், அவரு போய் இருக்கிற வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 6ஆம் வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. பொதுவா உங்களுக்கு வந்து செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 குடையவராகி 8ல இருக்கும் பொழுது தன்னுடைய சொந்த வீட்டை அவர் பாக்குறாரு இல்லையா? அப்ப பணவரவு உண்டு. அதே போல தந்தை கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீட்டில் இருந்தாலும் அது வேலையை செய்யக்கூடிய ஒரு இடம், வேலை உத்தியோகத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப அவர் 3 கூடியவர் 6இலும் 8 கூடியவர் 6இலும் போய் மறைந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்யும். திடீர்னு அதிர்ஷ்டம் வரும், திடீர்னு பணம் வரும், திடீர்னு ஒரு வேலை மாற்றங்கள் நடக்கிறது. கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சுமை, அதாவது கடன் ஒரு பெரிய சுமையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். பெரிய நோயா இருக்கு, அந்த நோய்க்குண்டான என்ன விஷயம், அந்த மறைமுகமா இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறது எல்லாமே காட்டி கொடுத்துரும். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சுக்கிரனும் கேது சேர்க்கையா இருக்கிறதுனால ஜாதகத்துல பெண் சாப அமைப்பு சொல்லும். ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அப்படிங்கிறத அமைப்பு. அது 6ஆம் இடங்கிறப்போ உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல, உங்க கூட வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும், தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. யாரையும் இந்த காலகட்டங்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி இல்லையா, ஜென்ம சனியில கொஞ்சம் கெட்ட பேர் கண்டிப்பா உண்டு. தப்பே பண்ணல நீங்க அப்படின்னாலும் கூட. அப்ப இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு ஒரு விஷயத்தையும் செய்யறது, யாரு கூட பேசுறது, குடிக்கிறதெல்லாம் பாத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் அங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் 4 7 கூடையவராய் 7ஆம் வீட்டிலே இருக்கார். கேந்திராதிபதி கேந்திரத்தில், கேந்திரங்கிறது பெருமாள் ஸ்தானம்னு சொல்றோம். இப்ப ரெண்டு கேந்திராதிபதிகளும் ஒரே கேந்திரத்துல உட்காந்துருக்கு. புதன் ஆட்சி உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திருமணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தடையாகிட்டே இருக்குது. ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு பரிகாரம் பண்ணணும், அது பண்ண முடியல, இல்ல பரிகாரம் பண்ணிட்டு வந்து ஒரு நிவர்த்தி இல்லை, ஏன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் தெரிஞ்சிருக்கும். பரிகாரம் பண்றதுக்கும் வழிவிடும், செய்த பரிகாரத்திற்குண்டான வழிபாடுகளுக்கு உண்டான ஒரு நல்ல பலனம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 6 கூடையவராய் அவரு 7 இருக்கிறனால குடும்பத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியது ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதே போல குடும்பத்துல சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவுகள் உண்டு. 4 7 புதன் தொடர்பு ஏற்பட்டாலும் வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும், ஏழரை சனியில் சொத்துக்கள் பெருசா அமையாது, அது கொஞ்சம் லேட் ஆகும். இருப்பினும் அது சார்ந்த விஷயங்கள் உங்க கைக்கூடி வர்றது, ஏதோ அதற்குண்டான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை வர்றது, ஒரு இடமாற்றம் பண்றது, ஒரு சொத்து மாற்றங்கள் பண்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியன் 7 இருந்தா வயிறு சார்ந்த பிரச்சனையை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். வயிறு உபாதைகள், தேவையில்லாத டைஜஷன் ப்ராப்ளம் வர்றது, இதுல உங்களுக்கும் வரலாம், உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வரலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது சிறப்பு. சுக்கிரன் மட்டும்தான் இங்க வந்து உங்களுக்கு 6ல இருக்கார், அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா ஓகே. மத்தபடி பாத்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்க எப்படி பண வரவுகள் உண்டு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பலன். இந்த மாதம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு பண வரவு உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். கொஞ்சம் வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு சக்சஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த மாதம் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போங்க, நிச்சயமாக வெற்றி உண்டு அப்படிங்கறத அமைப்பு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருடி சரணம்.